ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 2-3 நாளாகவே வீடியோ போட முடியலைங்க. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த வீடியோவாக வந்து ஆட்டுக்குட்டி எடை போடுறது இப்போ வெயிட் எப்படி இருக்குன்னு தான் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. கோழிங்களுக்குன்னு சொல்கிறத விட கோழி குஞ்சுகளுக்கு, சின்ன இளங்குஞ்சுகளுக்கு தான் ரொம்ப உடம்பு சரியில்லை. நிறையா சாகறக்க ஆரம்பிச்சிருச்சு. புதுசு புதுசாக வியாதி வருது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்ததில்ல. ஒரு மாதிரி வாய் ஃபுல்லாக சல்லவாய் ஒழுக்குது, அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் வீங்கிருது, ஒன்றா அதுவே கொத்திக்கிட்டு இறந்துருது. என்ன ரீசன்னே எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. இல்லை இது தொடர்ச்சியாக வர நோயா அப்படின்னும் தெரியல. இட நாள்லேயும் கொடுக்க முடியல. அதனால வந்து சனிக்கிழமை வந்து கடையிலேருந்து வர சொல்லியிருக்கோம் பிடிச்சிட்டு போகிறக்கு. ஃபஸ்ட்டு இந்த கோழிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. இது எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வீடியோவில் கூட நல்லா தெரியாது. ஆனால் அது ஒரு மாதிரி வித்தியாசமாக ஜல்லு ஃபுல்லாக ஒழுக்கி இதுதான் ஃபஸ்ட்டு அட்டாக் ஆச்சு. ஆனால் மற்றபடிக்கு இது அடுத்த நாள், இப்போது இது இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. ஆனால் ஒரு சில சின்ன குஞ்சுகள், அந்த 13 குஞ்சு இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இறந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன குஞ்சுகள் எல்லாமே இன்னுமே சரியாகலை. என்ன பண்ணுறது, எப்படி காப்பாற்றுறதுனே தெரியல. அப்படி கண்ணெல்லாம் மூடிக்குது. அந்த 13 குஞ்சு கோழியில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி நிறைய இறப்பு. அந்த பக்கம் மண்டையில் கொத்தி அது இதாயிடுச்சு. ஐயோ, ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நம்மளோட கோழி வீடியோவில் போன வீடியோவிலேயே ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார், ஹரீஷ்னு நினைக்கிறேன். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோழிகளுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் முறையான தடுப்பூசி கொடுங்க, சிக்ஸிலிருந்து டே ஹோல்டுலேருந்து வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு 4 மாதத்துக்கு வந்து மருந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட இறப்பு இப்படி இருக்காது அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடியே வந்து தடுப்பூசி போட்டு கோழியில் வந்து இந்த ஒரு மாதிரி ஹேண்டிகேப் மாதிரி ஆயிடுச்சு, கை அந்த நடக்க முடியாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கூட அதில் ஒரு கோழியை வந்து விட முடியாமல் நம்ம பத்திரமா வச்சுருக்குறோம். அதனாலேயே வந்து நம்ம தடுப்பூசி போடுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சரி, இதுக்கப்புறம் இருக்கிற ஒரு சில சேவல்லாம் பார்த்திங்கன்னா 2, 2.5 கிலோ, 3 கிலோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இருக்குது. ஒரு 10க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக எண்ணலை. அதெல்லாம் காப்பாற்றிடலாமா, இல்லை கடைக்காரங்களை வர சொல்லியிருக்கோம் அவங்களுக்கே கொடுத்துர்லாமா அப்படின்னு எண்ணம். ஏன்னா கோழிங்களை காட்டிலும், சாரி ஆட்டுங்களை காட்டிலும் நம்ம கோழிங்களுக்கு நம்மளையே அறியாமல் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஆட்டுக்கு அந்த ஒரு நேர தீவனம் அதுவும் பெரிய அளவில் நம்ம மெனக்கிட வேண்டியதில்லை. ஆனால் கோழிங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா வேலை இருக்குது, நிறையா மெனக்கிடணும், மைன்யூட்டாக நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன வேலைகளும் நிறையா செய்ய வேண்டியது இருக்குது கோழிங்களுக்கு.
அதனாலேயே வந்து இருக்கிற கோழிங்களை கொடுத்துட்டா அட்லீஸ்ட் நஷ்டமாவது ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் யோசனை இருக்குது. ஒருவேளை இந்த சின்ன குஞ்சுங்களுக்கெல்லாம் இருக்கிற நோயெல்லாம் வந்து திருப்பி அந்த பெருசுகளுக்கு இது பரவிருமோ அப்படின்னு பயமும் இருக்குது. என்ன அதெல்லாம் மேலே பரண் மேலே இருக்குது, இதெல்லாம் கீழேயே இருக்கிறதுனால இப்போ வரைக்கும் பெருசுங்களுக்கு எதுவுமே தாக்கலை. கீழே இருக்கிறதுகளுக்கு மட்டும்தான் சின்ன சின்னதாக சிம்டம்ஸ் தெரியுது. எல்லாத்துக்குமே மருந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் 3 நாளாக. இப்போ எப்படி காப்பாற்றுறது, இல்லை வச்சிருக்கலாமா கொடுத்துர்லாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன்லேயே தான் இருக்கோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஆட்டுங்களோட வெயிட் பற்றி சொல்லிடுறேங்க.